தமிழ்நாட்டுல வந்து சித்தர்கள்லாம் வந்து கூடு விட்டு கூடு பாயிறதெல்லாம் வந்து அவங்களோட மிகப்பெரிய சித்துனே சொல்லலாம் சார். சோ தமிழ்நாட்டுல சித்தர்களோட அந்த ஏடெல்லாம் நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கிட்டா ரசவாத வித்தைகள் வந்து நம்ம பண்ணலாமா, பண்ண முடியுமா? அதை பத்தின உங்களோட கருத்து என்ன சார்? அந்த படத்துல வந்து ஜின் வந்து இப்படிதான் இருக்கும் சித்தரிச்சிருப்பாங்க.
கிடையாது.
சோ அது வந்து உண்மையா இல்லைன்னா கற்பனையா படத்துக்காக பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இப்போ வந்து தன்னோட எதிரிக்கு வந்து செய்வனை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வராங்கன்னா நீங்க அவங்களுக்கு வந்து செய்வனை பண்ணுவீங்க. சில சமயம் வந்து பொறாம காரணமா செய்வனை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க இல்லையா? இப்போ வரவங்க வந்து நல்லவங்களா கெட்டவங்களா அப்படிங்கிற நோக்கத்தை வந்து உங்களால உடைச்சு அதை என்னன்னு கண்டுபிடிச்சு உங்களால கண்டுபிடிக்க முடியுமா? நேயர்களுக்கு வணக்கம். உலகத்துல உள்ள பலருக்கும் பல பிரச்சனைகள் உண்டுங்க. பிரச்சனை இல்லாத மனுஷன் யாருமே கிடையாதுன்னு தான் சொல்லணும். அதுல சில பிரச்சனைகளை நம்மளால தீர்த்திட முடியும். பல பிரச்சனைகள் ஏன் நடக்குது, எதுக்காக நடக்குதுன்னு காரணமே தெரியாதுங்க. சோ அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதனால நடக்குதுன்னு தெரிஞ்சு அதை தீர்த்து வைக்கிறது தான் செஞ்சியை சேர்ந்த jin parthiban அவர்கள். இன்னைக்கு அவங்க நம்ம கூட இருக்காங்க. அவர்கிட்ட வந்து ஜின் மாந்திரிகம்னா என்ன, இந்த மாதிரி மக்களுக்கு நடக்கிற பிரச்சனைகள்லாம் நீங்க எப்படி கண்டுபிடிச்சு அதை எப்படி தீர்த்து வைப்பீங்கன்னு பல கேள்விகளை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், பொதுவாவே வந்து பாத்தீங்கன்னா மாந்திரிகமும் ஆன்மீகமும் வந்து ஒண்ணுன்னு சொல்ற வழக்கம் வந்து இருக்கு. நீங்க சொல்லுங்க சார், ஆன்மீகமும் மாந்திரிகமும் ஒன்னா இல்ல வேற வேறயா?
அது எப்படிம்மா ஒன்றாகும்? எல்லாம் வேற வேறதாம்மா. ஆன்மீகம் வேற, மாந்திரீகம் வேற. ஆன்மீகத்தை நாடி போகிறவங்க எல்லா கோயில்லையும் போய் சன்னியாசம் கட்டிட்டு படுத்துட்டு இருக்கிறாங்க நிறைய பேர். மாந்திரிகம் அவங்கள போய் மாந்திரிகம்னு சொல்ல முடியுமா நம்ம? சரிங்களா? அது வேறு இது வேறுதாம்மா.
தமிழ்நாட்டுல வந்து சித்தர்கள்லாம் வந்து கூடு விட்டு கூடு பாயிறதெல்லாம் வந்து அவங்களோட மிகப்பெரிய சித்துனே சொல்லலாம் சார். சோ தமிழ்நாட்டுல சித்தர்களோட அந்த ஏடெல்லாம் நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கிட்டா ரசவாத வித்தைகள் வந்து நம்ம பண்ணலாமா, பண்ண முடியுமா? அதை பத்தின உங்களோட கருத்து என்ன சார்?
எதுவுமே நம்ம முறைப்படி பயிற்சி எடுக்காம படித்து இதெல்லாம் எதுவுமே செய்ய முடியாதும்மா. இந்த காலகட்டத்துக்கு ஒரு டாக்டர் கூட படிச்சுட்டு உடனே நேராக அவங்க போய் செய்ய முடியாது. அது இன்னொரு டாக்டர்கிட்ட எடுத்து கூட இந்த ப்ராக்டிக்ஸ் எடுத்தால் தான் முடியும். அந்த மாதிரி அந்த சித்தர்னா அந்த சித்தர் கூட நம்ம இருந்து அதை சில முறையில் கற்றுக்கிட்டா தான் நம்ம செய்ய முடியும். எந்த ஒரு தொழிலுமே இப்போ ஒரு இன்ஜினியர் படிக்கிறாங்கன்னா கூட நேரடியாக போய் அதை செய்ய முடியாது. கொஞ்ச நாள் அதில் முன்னோர் முன்ன யார் இருக்காங்களோ அவங்க கீழே வேலை செய்தால் தான் எதையுமே நம்ம செய்ய முடியும். அதே மாதிரி தான் எல்லாத்த விட மோசமானது இந்த மாந்திரிகத்துறை. இதில் வந்து நம்ம செய்கிறவங்க கிட்ட குரு கிட்ட முறைப்படி கற்றுக்கிறவங்க மட்டும்தான் அதை பின்பற்ற முடியும், செய்ய முடியும். அதை மீறி நம்ம வேற ஏதாவது போச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு தாக்கும். அதை மாதிரி பல பேரை தாக்கி இருக்குது, ஆபத்துலையும் போய் அது முடிஞ்சிருக்குது.
சோ இதுவும் ஒரு படிப்பு கலை தானா? அதை நம்ம கத்துக்கணும் முறைப்படி.
எல்லாமே அவங்க அவங்களுக்கு கற்றுக்குது, அவங்க அவங்க கலைதாம்மா. யாருக்கு என்ன தொழிலோ அதாவது அவங்க தொழில் அவங்க அவங்களுக்கு ஒரு கலை தான். சரிங்களா?
எத்தனை வருஷம் சார் கத்துக்கலாம் இது?
அவங்களுடைய ஆர்வம் தான்மா. இப்போ சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிறோம்னா கூட, ஒரு நீச்சல் அடிக்க பழகிறோம்னா கூட நம்ம கிட்ட இருக்கிற ஆர்வம் தான். அது வருஷ கணக்கு மாச கணக்குன்றது இல்லை. நம்ம அதுக்கு யாரு கற்றுக்கிறாங்களோ அவங்களுக்கு அதில் வெறி இருக்கணும். அதே எண்ணங்கள் அதிலே இருக்கிறவங்களுக்கு தான் அதை கற்றுக்க முடியும். எதையுமே நீங்கள் எதில் விட்டாலும் சரி, எண்ணங்கள் வேற எங்கேயோ இருக்கும். அது இது ஒரு இதில் இருக்கிறவங்க மாற்றமாக இருக்கிறவங்களாம் ஒன்றும் பண்ண முடியாது. அது எதுக்கு உண்டான ஒரு வெறி இருந்தால் கண்டிப்பாக அதை அச்சீவ் பண்ணலாம்.
நீங்க எப்ப சார் கத்துக்க ஆரம்பிச்சீங்க?
நான் கற்றுக்கிட்டாடி வெல்லா வீடியோன்னு சொல்லியாட்டி எல்லா மீடியாவிலும் சொல்லி இருக்குது. 30 வருஷங்கள் ஆகுதுமா.
30 வருஷத்துக்கு. யார்கிட்ட கத்துக்கிட்டீங்க?
நான் ஒரு பாய் கிட்டம்மா, காதர் மொய்தீன் கான்ட்டு ஒரு பாய் கிட்ட தான் கற்றுக்கிட்டது. அவர் கூட சின்ன வயசுலேருந்து பயணித்து அதில் கற்றுக்கிட்டு வந்தேன்.
எத்தனை வருஷமா இந்த ஜின் மாந்திரிகம் பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
30 வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறேன்.
30 வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே சார், சமீபத்துல ஜின் த பெட்டுன்னு ஒரு படம் வந்துச்சு, அதை நீங்க பாத்தீங்களா?
இல்லைம்மா, எனக்கு படம் பார்க்க நேரம் கிடையாது.
பாக்கலையா? அந்த படத்துல வந்து ஜின் வந்து இப்படிதான் இருக்கும் சித்தரிச்சிருப்பாங்க. சோ அது வந்து உண்மையா இல்லைன்னா கற்பனையா படத்துக்காக பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
படம் எடுக்கிறதெல்லாம் படம் தான்மா. படத்துக்கு வந்து கற்பனை தான்மா. இப்போ ஒரு ஆள் இறந்து போகிற மாதிரி காட்டுறாங்க, அவங்க உண்மையிலுமே இறந்து போயிடுறாங்களா? சரிங்களா? ஒரு ஆள் பெரிய ஆளாக வந்த மாதிரி காட்டுறாங்க, அவங்க உண்மையாலுமே பெரிய ஆளாக இருக்கிறாங்களா? அப்படியெல்லாம் கிடையாது. அது வந்து சினிமா வேற, இது மாந்திரிக வேற, அதையும் இதையும் ஒப்பிட முடியாது.
ஓகே ஓகே. இல்ல அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா செல்ல பிராணி மாதிரி ஜின்னை வந்து வளர்ப்பாங்க. கெட்ட ஜின்னு அது மாதிரி நல்ல ஜின்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராணியாவே வளர்ப்பாங்க. சோ அந்த மாதிரி பண்ண முடியுமா?
இல்லைம்மா, ஜின் வந்து பிராணிகளாகவே வரும். அது எந்த ரூபத்தில் வரும், எப்படி வரும்னு சொல்ல முடியாது. எல்லா ரூபத்திலையும் வரும். அவங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்க அதை காட்டியிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஃபீல்டில் அவங்க முன்னுக்கு வர்றதுக்காக அதை செய்திருக்கிறாங்க. ஆனால் ஜின் என்ன செய்யும் ஏது செய்யும்ன்றது ஜின்னை வச்சிருக்கிற எங்களுக்கு தான் அது தெரியும். சரிங்களா?
இப்போ நல்ல ஜின் வந்து நல்லவங்களுக்கு பயன்படும், கெட்ட ஜின் வந்து கெட்டவங்களுக்கு பயன்படும் அப்படின்றாங்க. அது வந்து உண்மையா?
அது எப்படிம்மா கெட்டது கெட்டவங்களுக்கு, கெட்டது கெட்டவங்க கூட தான் ஒன்றா இருக்கும், நல்லது நல்லவங்களா கூட ஒன்றா இருக்கும். அது பயன்படும்ன்ற அப்படியெல்லாம் கிடையாதும்மா. நம்ம செய்யறதை பொறுத்து தான். சரிங்களா? நல்ல தேவைக்காக வரவங்களுக்கு நல்லது செய்யலாம், கெட்டதுக்காக வரவங்களுக்கு கெட்டது செய்ய தர்றது. அது எல்லாம் மாந்திரிகக்காரங்கள்ல தான்மா இருக்குது. அது
இப்போ வந்து தன்னோட எதிரிக்கு வந்து செய்வனை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வராங்கன்னா நீங்க அவங்களுக்கு வந்து செய்வனை பண்ணுவீங்களா?
பாதிச்சாக்கா என்னம்மா பண்ணுவீங்க? இப்போ உங்களை யாராவது ஒருத்தன் அடிச்சா நீங்க என்ன பண்ணுவீங்க? எவ்வளோ நாள் அடி வாங்குவீங்க? உங்களை அடிச்சா பரவாயில்ல, உங்க குடும்பத்தை, குழந்தை குட்டி, சொத்து பத்து எல்லாத்தையுமே நாசம் பண்ணா என்ன பண்ணுவீங்க? திருப்பி அடிக்கணும் தானே வருவீங்க. தேவையில்லாத போய் ஒருத்தனை போய் அடிக்கணும்னு எவனாவது வருவாங்களா? யாராவது வருவாங்களா? தேவைன்றது அது என்னன்னு நமக்கு தெரியும், தெரிஞ்சு நம்ம அதை படி செய்யலாம். ஒன்றும் பிரச்சனை
சோ பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சு அது உண்மையா இல்லையான்னு ஆராய்ஞ்சுதான் நீங்க பண்ணுவீங்க.
உங்க வீட்டுக்குள்ள ரோட்ல பாம்பு மேய்ஞ்சா நீங்க ஒன்றும் பண்ண போறது கிடையாது. உங்க வீட்டுக்குள்ளார ஒரு பாம்பு நுழைஞ்சிட்டா விட்டுருவீங்களா? அது ஒரு உயிரின்ட்டு விட்டுற முடியுமா?
சில சமயம் வந்து பொறாம காரணமா செய்வினை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க இல்லையா? சோ
கண்டிப்பா வர்றது எல்லாமே என்ன ஏதுன்னு கேட்டு விசாரிச்சு தானே நம்ம செய்யறோம். சரிங்களா? என்ன ஒரு காரணமும் இல்லாம யாரும் எதுக்கும் நம்ம ஒன்றும் இப்போ வந்த உடனே இப்படி வா இதை செய்யறோம் அதை செய்யறன்ற வேலை நம்ம வேலை கிடையாது. என்ன ஏது முதல்ல என்னன்னு கேட்டுதான் அதன்படி தான் நம்ம மேற்படி நம்ம செய்ய முடியுமா?
இப்போ வரவங்க வந்து நல்லவங்களா கெட்டவங்களா அப்படிங்கிற நோக்கத்தை வந்து உங்களால உடைச்சு அதை என்னன்னு கண்டுபிடிச்சு உங்களால கண்டுபிடிக்க முடியுமா?
வர்றவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, என்ன நடக்குது என்ன ஏது நடக்குது எதுக்காக வராங்கன்னு நம்ம தெரிஞ்சாதான் அந்த தொழிலை செய்ய முடியும்.
சரிங்களா? ஒரு சிலர் வருவாங்க, எதனால அந்த பிரச்சனை, அவங்களுக்கு தான் அந்த பிரச்சனை, அது எந்த பிரச்சனை எதனால வருதுன்னு அவங்களுக்கே தெரியாது. அதை நாங்க தானே விரிவா சொல்றோம், இதனால நடந்துக்குது, அப்புறம் தான் அவங்களுக்கே அது தெரிய வருது. அப்படின்னும் போது வர்றவங்க நல்லவங்களா கெட்டவங்களா நமக்கு தெரியாம செய்ய முடியாது எதையும்.
ஏன்னா சில சமயம் நல்லவங்களுக்கும் வந்து தெரியாம பண்ணிட்டா அது அவங்களுக்கு ஆபத்தா அமைஞ்சிரும் இல்லையா? சோ அதனால கேட்டேன்.
அவங்க எது செய்தாலும் சரிம்மா, நாங்க செய்யற நாங்க தெளிவா இருப்போம். எதுக்காக வரான், ஏன் பேசுறான், எதுக்காக என்னன்னு தெளிவா எல்லாத்தையும் கண்டறிஞ்சு தான் நாங்க எல்லாத்தையுமே செய்வோம்.
சில வீடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா துர்சக்தி இருக்கிறதுனால அந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு மாத்தி மாத்தி பிரச்சனைகள் நடந்துகிட்டே இருக்கும். சோ அதுக்கு வந்து மாந்திரிகத்துல வந்து தீர்வு இருக்கா சார்?
என்னம்மா அதுல துர்சக்தின்னு நீங்களே சொல்றீங்க, அப்புறம் மாந்திரிகத்தால தீர்க்க முடியாது, வேற எது முறையில மாத்திக்க முடியும்? சரிங்களா? அது துர்சக்தின்னு நீங்களே சொல்லிட்டீங்க. அப்ப மாந்திரிகிற முறையில மட்டும்தான் அதை தீர்க்க முடியும், வேற எந்த முறை இருக்குது?
அது எப்படி தீர்த்து வைப்பீங்க சார்?
அது எந்த பிரச்சனையும் அதை கண்டறிஞ்சு அதன்படி செய்ய வேண்டியதுதான். ஒரு உடல்நிலை சரியில்லையா, அதுல பச்சை மாவு எடுத்து அதுக்கு என்ன முறை மாதிரி செய்யணும். கை கால் அவங்களுக்கு வராம போனா அதுக்கு வேற முறை இருக்குது, மெத்தடு. சரிங்களா? ஒரு உயிருக்கே ஆபத்து வர மாதிரி இருக்குதுன்னா அதுக்குண்டான ஒரு சேவலோ ஒரு கிடவுக்காக கொடுத்து அதன்படி அவங்கள பிரச்சனையை தீர்த்து வைக்கிறது தான்மா இது.
இப்போ சிலர் வந்து வெளிநாட்டுல இருப்பாங்க சார். அவங்களுக்கு வந்து இங்க வீடு இருக்கும், அது வந்து பராமரிப்பு இல்லாம ரொம்ப பாழடைஞ்சு அந்த மாதிரிலாம் இருக்கும். சோ அந்த இடங்கள் எல்லாம் வந்து பேய் அந்த மாதிரி இருக்கும்னு சொல்றாங்களா? சோ அதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா? அதை விற்க முடியாம ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
எல்லாத்துக்குமே தீர்வு உண்டுமா மாந்திரிக முறையில. பிரச்சனை என்ன சொல்றதுன்னா, இப்ப செய்வின மூலயமா வர்றதோ, துர்சக்திகளால வர்றதோ, கெட்ட ஆத்மாக்களால வர்றது எல்லாத்துக்குமே மாந்திரிக முறையில தான் தீர்வு காண முடியும். வேற எந்த முறையிலையும் முடியாது. அதுவும் ஜின் முறையில உடனடியா தீர்வு கொடுக்க முடியும்.
இப்ப டாக்டர்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நோய்களை வந்து தீர்த்து வைப்பாங்கல்ல, அவங்களாலே சில நோய்களை வந்து தீர்த்து வைக்க முடியாது, அது வந்து ரொம்ப நாளா இருக்கும். சோ அந்த மாதிரி உங்ககிட்ட வந்து ரொம்ப நாளா இருக்கக்கூடிய ரொம்ப பெரிய பிரச்சனையை வந்து தீர்த்து வச்சிருக்கீங்களா?
கண்டிப்பா. ஏன்னா டாக்டர் கிட்ட போகாம மக்கள் நேரடியாக வர முடியல. இதெல்லாம் உயிர் சம்பந்தப்பட்டது. அங்க போய் முடியலன்னா அது செய்வின பிரச்சனை தான். சரிங்களா? ஏன்னா இப்ப எல்லாத்துக்கும் மருத்துவ ரீதியா எல்லாத்துக்குமே எல்லாமே வந்துடுச்சு.
ஆமா.
எந்த டாக்டர்கிட்ட கிட்டத்தட்ட பல இடத்துக்கு போயிட்டு என்கிட்ட வந்தவங்க எல்லாம் உண்டுமா. வெளிநாடுகள்லாம் போய் சரி பண்ண குணப்படுத்த முடியாததெல்லாம் இங்க சரி பண்ணியிருக்கிறோம். அது என்னன்னா செய்வின மூலியமா வர்றதை கண்டிப்பா செய்வின மூலியமா தான் எடுக்க முடியும். முள்ள முள்ளால தான் எடுக்க முடியும்.
உள்நாட்டு வெளிநாட்டு எல்லாருக்குமே நீங்க பண்றீங்களா சார்?
உலகம் பூரா செய்துட்டு தான் இருக்கிறோம்.
ஓகே. யாருக்கெல்லாம் பண்ணிருக்கீங்க சார் இது மாதிரி?
நிறைய பேருமா கிளைண்ட் என்ன யாரு இவங்க இன்னார் இன்னார்ன்றது.
சும்மா ஒரு எக்ஸாம்பிள் கேக்குறேன் சார். இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தது, அதை நான் தீர்த்திருக்கேன் அப்படின்னு சொல்றதுக்கு.
இங்க சென்னையில அவர் வந்து துபாயில இருக்கிறாரு, அபுதாபில. அவங்க குடும்பத்துக்கு செய்வின கோளாறுல ஒரு பெரிய பிரச்சனை. அங்க வச்சு நடத்துற கிளப்பு பார்களும் எல்லாமே நஷ்டத்துக்கு வந்துடுச்சு. குடும்பமே சூசைட் பண்ற மாதிரி வந்துடுச்சு. பேர் சொல்ல விரும்பலை. அதை சரி பண்ணியிருக்கிறேன். இதே சினி துறையிலே செய்வின கோளாறு மூலியமா ஒரு ரொம்ப அந்த குடும்பமே ஒரு நெளிஞ்சு வழி வந்துச்சு. அதை நான் செய்து கொடுத்துருக்கிறேன். அரசியல் ரீதியாகவும் எல்லாமே நல்லா வெற்றி கண்டுட்டு வந்தவங்க, கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலமா நல்லா இருந்தவங்க இப்போ எல்லாமே சரி, எல்லாமே பறி போயிடுச்சு. திரும்ப அதை மீண்டும் சரி பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி நிறைய சொல்லலாம்.